ரம்மியமான ஒரு மாலை பொழுதில் நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ரம்மியமான ஒரு மாலை பொழுதில் தற்போது காட்சிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆதவன் தன் ஆதிக்கத்தை குறைத்து கொண்டு சூரியன் அஸ்தமிக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு ரம்மியமான மாலை பொழுதில் இயற்கையை நாம் கண்டு ரசித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆதவன் மறைகின்ற அந்த அந்தி சாய்கின்ற அந்த மாலை நேரத்தில் அழகான இந்த பசுமைகள் நம்மை மனதிற்கு ஒரு ரம்யத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த பசுமை காட்சிகளை நாம் தற்போது ஒளிப்பதிவு செய்து வருகின்றோம். மாலை நேரத்தில் பசுமையான அழகான இந்த காட்சிகள் தற்போது காட்சிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பசுமை. பசுமை என்றாலே மனதிற்கு ஒரு மகிழ்ச்சி தான். எந்த மன அழுத்தமாக இருந்தாலும் சரி, நாம் பசுமையான செடி கொடிகளை பார்க்கும்போது நம் மனதிற்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. பசுமைக்கு அவ்வளவு சக்தி இருக்கின்றது. அதுவும் பசுமையுடன் நிறைந்த இந்த செடி கொடிகள் மலர்களை பார்க்கும்பொழுது மனதிற்கு ஒரு மயக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதுவும் மாலை நேரத்தில் சேவல் கோழி கூவுகின்ற அந்த இனிமையான சத்தமும் மனதிற்கு ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றது. அடர்ந்த காடு போன்று காட்சியளிக்கக்கூடிய இந்த இடம் மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றது. இந்த நேரலையை உங்களுக்கு நான் தற்போது வழங்கிக் கொண்டிருக்கின்றேன். மீண்டும் மற்றொரு நேரலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.